ஹலோ வணக்கம், welcome to Rechchukuddi channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கணவாய் பிரட்டல் தான் பார்க்க போகிறோம். கணவாய் பிரட்டலில் பார்த்தீங்கன்னா இது வந்து கணவாயை பெருசு பெருசாக வெட்டி மிளகாத்தூள் மட்டும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு உள்ளி, பெரிய வெங்காயம், மூணு தக்காளி பழம், பச்சை மிளகாய் ஒரு நாலு, ரம்பையில் இவ்வளவும் சேர்த்து வெட்டி ஒண்டா சேர்த்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இது வந்து கணவாயை பெருசு பெருசாக வெட்டி மிளகாத்தூள் மட்டும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான், இதுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. உப்பு தேவையான அளவு. வாங்க இனி செய்முறை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். பாருங்க, சட்டியில கொஞ்சமா எண்ணெய் விட்டு வெந்தயம், பெரிய சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சிட்டு அதே மாதிரி இதுல நாங்க வெட்டி வச்சிருக்கிறத போடுங்க. போட்டீங்கன்னா சத்தம் பாருங்க வருது. இப்படியே கிண்டிட்டு கொஞ்சம் வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த கணவாயை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதங்க விட்டீங்கன்னா இவ்வளவுதான் இதுல. அதுக்கு பிறகு கணவாயில தண்ணி வ வதங்கி வர இறக்குனீங்கன்னா சரி. நான் உங்களுக்கு செய்முறையை காட்டுறேன் பாருங்க. வதங்குது பாருங்க. இதே மாதிரி நல்லா வதங்கிட்டு இருந்தா தக்காளி பழம் கொஞ்சம் ஓரளவு மசிக்கணும். நான் கொஞ்சம் அரை தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழம் போடையில. இப்படி வதங்கி வர இதுல பாருங்க, ஒரு எலு ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்துல அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். அதை அப்படியே ஊத்துங்க. இந்த புளி பாருங்க இங்க எப்படி நிக்குதுண்டு. இந்த புளி தண்ணியிலேயே இந்த கணவாய் தூளோட சேர்த்து அவிச்சணும். இதுல நீங்க வேற எதுவுமே சேர்க்கவே இல்லை. இதுதான் நாங்க நீங்க குயிக்கா ஒரு கணவாய் பிரட்டல் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள செய்யணும் அப்படின்னா சிம்பிளா செய்யலாம். டேஸ்டா, செம டேஸ்டா இருக்கும். ஓகே, இதுல பதம் சரி. இங்க பாருங்க, நான் கணவாய் போடுறேன் பாருங்க. கணவாயை போட்டுட்டு இப்படி நல்லா பிரட்டி விடுங்க. உப்பு வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. உப்பு போட்டுட்டு இதை இப்படியே மூடி விட்டீங்கன்னா இந்த கணவாயில பாருங்க தண்ணி விட்டு வரும். இந்த தண்ணியிலேயே கணவாய் அவிஞ்சு பிறண்டு தண்ணி இல்லாம நல்லா சுருண்டு வரும். அது செம்ம டேஸ்டா இருக்கும். விறகு அடுப்பு தான். இப்படியே கிண்டி விட்டுட்டு இதுல இனி கரண்டி போட வேணாம். கரண்டியை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அதே மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா சம்பா அரிசி சோறு வெந்துட்டுது. விறகு அடுப்புல சோறை காய்ச்சிட்டு அப்படியே சூட்டு அடுப்புல வச்சுட்டு இப்போ கணவாய் ரெண்டுமே ரெடி ஆகுது. இதான் இன்றைக்கு எங்களோட ஸ்பெஷல். நான் இதை இறக்கைக்கு உங்களுக்கு காட்டுறேன். ரெடி. இனிமே இன்னும் அவியலை, இது ஃபுல்லாக அவிஞ்செல்லாம் வதங்கி வர. இதில் வேறு இனி ஒன்றுமே செய்ய தேவையில்ல. புளி விட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்படியே பிரண்டு வர செம டேஸ்டாக இருக்கும். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கணவாய் பிரட்டல் செய்து பாருங்க. நான் உங்களுக்கு இறக்கைக்கு காட்டுறேன்.
பாருங்க, நான் மூடி போட்டு அவிய விட்டுருந்தேன். எப்படி அவிஞ்சு கொண்டு வருதுன்னு பாருங்க. இங்கே இதில் எவ்வளோ தண்ணி நிற்கிறேன், தண்ணி விடவே இல்லை. இந்த கணவாயில் உள்ள தண்ணி நல்லா கணவாயும் வெந்து சுண்டி வ சுண்டி வர போட்ட மிளகாத்தூளும் கணக்காக இருக்கும். நிறைய மிளகாத்தூள் போட தேவையில்லை. உங்களோட தூளுக்கு உங்களோட உரைப்புக்கு தக தகுந்த மிளகாத்தூள் அளவாக போட்டீங்கன்னா சரி. மூடி அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு இறக்கினா கணவாய் பிரட்டல் ரெடி. நல்லா சுண்டி வந்துட்டுது சுவையான கணவாய் பிரட்டல். இது கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான கணவாய் பிரட்டல் ரெடி. நீங்கள் தேங்காய் பாலோ எதுவுமே பிரச்சனை, சிம்பிளாக வீட்டை இருக்கிற பொருளை வச்சு ஒரு கணவாய் பிரட்டல் செய்யணும்னா இப்படி செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Okay, thank you.